தான். தஞ்சாவூர், அதுக்கடுத்து Mannargudi. சரியான மழை பெய்யுது. Mannargudi யில் இப்போ தான் வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. இது நேற்று பெஞ்ச மழை நீர். இப்போ பார்த்தீங்கன்னா Mannargudi, அதாவது மதுரையிலேருந்து Mannargudi வந்திருக்கோம். Mannargudi யிலேருந்து மதுரைக்கு போகிறோம். இப்போ electric car, இப்போ இந்த மலையில் வந்து electric car எப்படி இயக்குவது அப்படின்றத வந்து உங்களுக்கு லைவ் மூலமாக நம்ம Maruthiruvar Media YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் சமூக வலைதளங்களை ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ ஷேர். அதனால் இப்போ மழை பெய்தா அழகான, இப்போ தான் மழை ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ நேற்றுலாம் வந்தீங்கன்னா மதுரையிலேருந்து வர்றப்போ சரியான மழை, மழை அடித்து வெளுத்து வாங்குச்சு. இப்போ தான் Mannargudi யில் ச நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இயற்கையாக அதை பார்க்குறப்ப ஒரு அழகான காட்சிகள். வீடெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்படியே தென்னை மரம், அப்படியே தோப்புகள், அப்படியே வேப்ப மரம், அப்படியே பார்த்தீங்கன்னா காரெல்லாம் அப்படியே பறந்து வருது. பறந்து வர்றப்ப அப்படியே மலைச்சாரல், இன்ப சாரல், அப்படியே பைக்கில் எப்படி போய்க்கிருக்காரு, அப்படியே நனைஞ்சுக்கிட்டே அப்படியே ஆஹா அப்படியே இயற்கையை ர ரசிச்சுக்கிட்டு போகிறாரு. அதனால் வந்து இப்போ எலக்ட்ரிக் காரை எப்படி மூவ் பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? வாங்க போவோம். இந்த அருமையான மலையில் எலக் electric car எப்படி மூவ் பண்ணுறது? இப்போ முதல்ல டோரை ஓப்பன் பண்ணிக்கிறேன்னா, இதில் கீழே இருக்கிறது அதாவது ஆட்டோமேட்டிக் இது. ஆமாம், நீங்கள் கிளச்சு என்னடா காணாமல் சொல்லக்கூடாது. அப்படியே அது பக்கத்தில் இருக்கிறது ஆசிலேட்ரு க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து கார் வந்து ஆஃபில் இருக்குது. அப்போ எங்கே ச இதை ச ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வண்டி சவுண்டே கேட்காது, ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டே கேட்காது.
இது என்னன்னு தெரியுமா? இது என்னது?
பார்க்கிங்கா?
பார்க்கிங்கு.
இது ரிவர்ஸு.
இது ரிவர்ஸு. இது
தெரிலையே.
நியூட்ரு.
என்னது?
நியூட்ரு.
அத்தை பேக் எடுக்கலையா?
நியூட்ரல். சார், உள்ளதான் இருக்கு பேகு.
இது டிரைவ் மோடு.
ம்.
First driving.
Gear, அந்த கியருக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸு?
கீருக்கு அதான் அதான் கீ கீரு தேவையில்ல.
ம்.
அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்னால அது கீரு தேவை கிடையாது.
ஆட்டோமேட்டிக்டா, ஒன்றுமே பண்ண தேவையில்ல.
ம்.
நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
ஸ்கூட்டி ஓட்டுவல்ல, அது மாதிரி தான்.
ஆ.
அருமையான முறை. ஆ மூவ் மூவ் பண்ணிட்டோம்னா ஈஸி தான், ஓட்டிட்டோம்னா. இது என்ன தெரியுமா?
பார்க்கிங்கு.
இது இது வந்து ஹேண்ட் பிரேக்கு. இப்போ
நீ Mannargudi எத்தனை வாட்டி வந்திருக்க?
ம்.
Mannargudi எத்தனை வாட்டி வந்திருக்க?
மூணு. இதோட மூணு.
மற்ற இதெல்லாம் அப்படி இந்த கே ஹேண்ட் பிரேக் போடுவோம்ல, அது இது கிடையாது.
ம்.